ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து உங்கள் கூட ஒரு சின்ன டிப் தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுடிதாருக்கு ப்ளவுஸுக்குலாம் வந்து நெக் டிசைன் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா கேன்வாஷில். அதை வந்துட்டு எப்படி ஈஸியாக நம்ம ஒரு சின்ன tips இருக்குங்க, ஈஸியாக வச்சு எப்படி மார்க் பண்ணி எவ்வளோ பெரிய டிசைனாக இருந்தாலும் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா Canvas வந்து டபுள் சைடாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து வேணுங்கிற டிசைன் வந்து அந்த ஒன் சைடு மட்டும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு மிஷின் பார்த்திங்கன்னா எந்த ஒரு த்ரெட்டுமே நம்ம வந்துட்டு மிஷினில் வந்து கோர்க்க தேவையில்லை. அதை அப்படியே விட்டுட்டு வெறுமனே மிஷினை வந்து நம்ம ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துட்டோம்னா டபுள் சைடு அந்த டாட் விழுந்துடும் இல்லைங்களா. நம்ம வந்துட்டு அந்த டாட் மேலேயே வந்து மார்க்கரை வச்சு ஈஸியாக வந்து டிசைனை மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்து ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் ஒரே மாதிரி சேமாக டிசைன் கிடச்சிரும். ஸோ இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யாருக்காவது தெரியல அப்படின்னா அந்த tips நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வந்து போட் நெக்குக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி எவ்வளோ பெரிய டிசைனாக இருந்தாலுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.